ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த இந்த வருஷம் முழுவதும் நம்மை பாதுகாத்து இந்த மாசத்துல கடைசி நாட்களிலே இந்த நவம்பர் மாதத்திலே நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அவருடைய நாமத்துக்கே துதியும் கனம் உண்டாக. ஆண்டவரை நன்றி செலுத்தும் ஒரு பாடலை கூட ஆண்டவர் நாம மகிமைக்காக பாடுகிறேன். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, எனக்காக நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். சத்திய தெய்வத்தின் ஏகமைந்தனின் விசுவாசிப்பேன் உம்மையே, வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். கலங்காதே திகையாதே என்றவரே என்னை காத்து நடத்திடுவீ, கண்மணி போல் என்னையும் காப்பவரே கரை சேர்த்திட வந்திடுவீ. கண்மணி போல் என்னையும் காப்பவரே கரை சேர்த்திட வந்திடுவீ. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுநாதனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். Praise the Lord. Amen. Off பண்ணுங்க. Praise the Lord. ஆமென் சொல்றோம். அது வந்து ஈவிக்கு அனுப்பணும்.
எது இது?